தளபதி அண்ட் சங்கீதா ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நாளா ஒரு நியூஸ் சுத்திக்கிட்டு இருக்கு. பட் அது சம்பந்தமா இப்போ ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். தளபதி தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான் முதலமைச்சரா வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம எல்லாருமே இருக்கோம். இதுக்கடையில தளபதி இப்போ அவரோட கடைசி படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஹெச் வினோத் டைரக்ஷன்ல இந்த படம் மிக பிரம்மாண்டமா உருவாக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் முழுக்க முழுக்க அரசியல்ல தளபதி முழு கவனத்தோட செயல்பட ஆரம்பிச்சிருக்காரு. கட்சியோட முதல் மாநாட்டை மிக பிரம்மாண்டமா நடத்துனது மட்டும் இல்லாம எங்களோட அரசியல் எதிரி திமுக பாஜக தான் அப்படின்ட்டு தளபதி ஓப்பனாவே சொல்லிட்டாரு. இப்படிப்பட்ட சூழல்ல கொஞ்ச நாளாவே சோசியல் மீடியால ஒரு நியூஸ் பரவிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, தளபதியும் அவரோட மனைவி சங்கீதாவும் பிரிஞ்சுட்டாங்க. சங்கீதா இப்போ விஜய் கூட இல்ல, வெளிநாட்டுல அவங்க அப்பா கூட இருக்காங்க. அதனாலதான் விஜய் நடத்தின மாநாட்டுக்கு கூட சங்கீதா வரல அப்படின்ட்டு தளபதியை திமுகவினர் கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. இந்த விஷயத்தை வச்சு இப்ப வரைக்கும் கூட திமுகவினர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இது சம்பந்தமா லேட்டஸ்டா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு பிரபலமான மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சமீபத்துல நான் விஜய் சார் வீட்டுக்கு ரெண்டு டைம் போயிருக்கேன். ஆனா விஜய் சார் என்னால பார்க்க முடியல. இருந்தாலும் விஜய் சாரோட மனைவி சங்கீதா அண்ட் மகன் சஞ்சய் ரெண்டு பேர்த்தையுமே மீட் பண்ணேன். ரெண்டு தடவை விஜய் சார் மனைவி சங்கீதாக்கு மேக்கப் போடுறதுக்காக நான் விஜய் சாரோட வீட்டுக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. சோ தளபதி கூட சங்கீதா இல்ல, பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த எல்லாருக்குமே இவங்க சொன்ன இந்த ஒரு நியூஸ் செருப்படி பதிலா இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.